வணக்கம் மக்களே, welcome to Nila soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா பலாக்கொட்டை வச்சு நம்ம கிரேவியும் ப்ளஸ் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பார்த்துட்டிங்கன்னா நம்ம பலாப்பழத்தை மட்டும் நம்ம சாப்பிட்டு கொட்டை தூக்கி எறிஞ்சிருவோம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா பலாப்பழத்தில் எந்த அளவுக்கு சத்து இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம இந்த கொட்டையிலையும் சத்து அதிகமாக இருக்குது. இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. ரத்தத்தில் இருக்கிற ஹீமோக்ளோபின் அளவை அதிகரிக்கிறதுக்கும் இந்த பலாக்கொட்டை வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த பலாக்கொட்டையை வந்து இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் வந்து பலாக்கொட்டையை ஒரு ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அதில் சேர்த்துடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நம்ம அது நல்லா கொதித்து வேகட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வேக விடலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு. நம்ம இதுக்கு லைட்டாக கொஞ்சமாக தண்ணி வடிச்சிட்டு மிச்ச தண்ணி அதிலே சேர்த்து வச்சிடலாம். அடுத்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு போட்டுடலாம். கூடவே பெரிய வெங்காயம், வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கூடவே கருவேப்பிலை தழை போட்டு நல்லா தாளித்து விடலாம். கூடவே நம்ம வேக வச்ச பலாக்கொட்டையை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அது கூட கரம் மசாலா கால் ஸ்பூன், மட்டன் மசாலா ஆஃப் ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கூடவே வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நம்மளுடைய பலாக்கொட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் போல் மட்டன் குழம்புக்கு ம மிளகு அரைச்சி நம்ம கொதிக்க வைக்கும்போது அதே மாதிரி கொதிக்க வச்சுட்டு நம்ம இந்த வறுவல் பண்ண பலாக்கொட்டை அதில் சேர்த்தோன்னா நல்லா கலந்து விட்டுருங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அது பலாக்கொட்டையோட டேஸ்ட் வந்து அந்த குழம்புல வந்து அப்சர்வ் ஆனதையும் நம்ம மல்லித்தழையை வந்து தூவி விட்டு இறக்கிடலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா மட்டன் குழம்புலாம் அந்த பக்கம் நிற்கணும். நம்மளுடைய பலாக்கொட்டை குழம்பு செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.